கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள சில்க் வில்லேஜ் மற்றும் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஜவுளி மேலாண்மை கல்லூரி இணைந்து ஸ்ரீலங்காவில் இருந்து ஜவுளித்துறை தொழிலதிபர்கள் முப்பது பேர் அடங்கிய குழுவை கோவைக்கு வரவழைத்தனர் கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள சில்க் வில்லேஜ் மற்றும் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஜவுளி மேலாண்மை கல்லூரி இணைந்து ஸ்ரீலங்காவில் இருந்து ஜவுளித்துறை தொழிலதிபர்கள் முப்பது பேர் அடங்கிய குழு கோவை ராமநாதபுரம் சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி மையத்திற்கு வருகை தந்தனர் மேலும் கைத்தறி ஜக்கார்டு டிசைன் ஏஐ தொழில்நுட்பம் மேட் போன்ற புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டனர் மூலம் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே உள்ள நட்பு மேலும் மெருகேற்றி கைத்தறி வழிவகை செய்ய மேம்படுவதற்கான இந்த சந்திப்பு அமைந்ததாக தெரிவித்தனர் புதிய தொழில்நுட்பங்களையும் அதிநவீன கை தொழில் உள்ள மாற்றங்களையும் புதிய நவீன யுக்திகளையும் அறிந்து கொண்டதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர் வரும் காலங்களில் கைத்தறி ஐடி நிறுவனங்களுக்கு ஈடாக அமையும் என்றும் இதன் வளர்ச்சி கைத்தறி தொழில் வல்லுநர்கள் தெரிவித்தனர் நிகழ்ச்சியில் சில்க் வில்லேஜ் நிறுவனர் உரிமையாளர் கைத்தறி முருகேசன் மேனேஜர் வினோத் அட்வைசர் ராஜாராம் சில்க் வில்லேஜ் நிர்வாக அதிகாரிகள் சுகன்யா ஜோதிமணி கலையரசி அருள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்